كل أمر حكيم. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أعوذ بعفيك من عقابك، وأعوذ برضاك من سخطك، وأعوذ بك منك ومنك. لل وجهك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் இருலக இரட்சகர் நபிகள் கோமான் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக புனிதமிகு இந்த லைலத்துல் பத்ர் பராத்தினுடைய இரவில் அமர்ந்திருக்கின்ற, அமல் செய்கிற, உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண் பெண் முஸ்லிமான முஃமினான அனைவரின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் அவனுடைய மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் தந்தருள்வானாக என்று துஆ செய்தவனாகவும் பதில் சலாமை எதிர்பார்த்தவனாக எனது சலாமை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, லைலத்துல் பராஅத், பராஅத்தினுடைய இரவில் இஷா தொழுகையிலிருந்து சுபுஹ் வரை ஒவ்வொன்றையும் நேரத்தின் அடிப்படையில் கணக்கிட்டு ஒவ்வொருத்தரும் தொழுக வைத்து பயான் செய்து அழகிய அமைப்பை ஏற்படுத்தி இதில் நாம் பங்கு பெறுகிற வாய்ப்பை அளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அதற்குண்டான முயற்சி செய்த உலமாக்கள், நிர்வாகிகள், கலந்து கொண்ட பயான் பேசிய அற்புதமாக பல்வேறு விதமான செய்திகளை நமக்கு மத்தியில் தெரிவுபடுத்திய அனைத்து இமாம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான பரக்கத்துகளையும் நலவுகளையும் தந்தருள்வானாக.
அன்பானவர்களே, பராத்தினுடைய இரவு குறித்து பல்வேறு விதமான ஆதாரங்கள் உண்டு. உங்களுக்கு மத்தியில் இமாம்கள் நிறைய ஹதீசுகளை முன் எடுத்து வைத்தார்கள். பராத் உண்டு. நீங்கள் பல்வேறு கிதாபுகளில், திர்மிதியில், இப்னு மாஜாவில், மிஷ்காத்தில் பல கிதாபுகளில் ஆதாரம் உண்டு என்பதை அழகாக சொன்னார்கள். ஒரே ஒரு ஹதீஸை முன்னெடுத்து சொல்லிவிட்டு நான் மற்ற தகவல்களை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அவர்கள் சொல்லிய அந்த ஹதீஸு தான், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுல இருக்கிறப்ப நடுநிசி நேரத்துல எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆயிஷா நாயகி தேடுவாங்க. கடைசியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜன்னத்துல் பகீயில் பார்த்தாங்க. திரும்ப ஆயிஷா நாயகி வீட்டுக்கு வந்துருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வருவாங்க. ஆயிஷா நாயகிக்கு மூச்சு வாங்கும். என்ன ஆயிஷா மூச்சு வாங்குதே, என்ன ஆச்சு? ஃபிதாக அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் நாயகமே. நைட்ல எந்திரிச்சு பார்த்தேன், நீங்க இல்ல, வேற மனைவி வீட்டுக்கு போயிருப்பீங்கன்னு நினைச்சு தேடுனேன். ஆனால் ஜன்னத்துல் பகீயில் பொது மையவாடியில் கையை உயர்த்தி கொண்டு மக்களுக்காக நீங்கள் துஆ செய்து கொண்டிருந்தீர்கள், கபராளிகளுக்காக துஆ செய்து கொண்டிருந்தீர்கள். அதை பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துட்டேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா, இது பராத்தினுடைய இரவு, பனு கல்பு கோத்திரத்தார்களின் ஆடுகளின் ரோமங்களை விட அதிகமான மனிதர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பை தருகிறான் என்ற ஹதீஸும் உண்டு. நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் என்ற ஹதீஸும் உண்டு. இதே ஹதீஸில் இன்னும் செய்தி உண்டு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாட்ட கேட்டாங்க, ஆயிஷா, நான் இன்னைக்கு நைட்டு நின்று தொழுதுக்கவா, அனுமதி கொடு. கேட்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன் மனைவியோடு இருக்கிற போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை இபாதத்தில் கழிக்க வேண்டுமோ என்றால் அனுமதியை கேட்டார்கள். உங்க மனைவி கூட நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா வேற வேலை வருது, அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த வேலையை செய்ய வேண்டும். ஆயிஷா சொன்னாங்க, ஃபிதாக அபி வ உம்மி யா ரசூலல்லாஹ், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்கள் எங்களோடு இருப்பதை நான் விரும்புகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுக்கு தெரியும், தொழுதார்கள், சுஜூதில் நீண்ட நேரம் இருந்தார்கள். நாயகம் மரணித்து விட்டார்களோ, அசையிலேயே, அசைவே இல்லையே, அப்படியே இருக்கிறாங்களே அப்படின்னு ஆயிஷா பாதத்தை தொட்டு பார்த்தார்கள். பாதத்தினுடைய துடிப்பு இருந்தது. அடுத்த நாள் ஆயிஷா அறிவித்தார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் மௌத்தாயிட்டீங்கன்னு நினைச்சேன், தொட்டு பார்த்தேன், பாதத்தில் துடிப்பு இருந்தது. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு தஸ்பீகை ஓதினீர்கள் என்று சொல்லி அந்த தஸ்பீகை சொன்னார்கள். அவுது பிஅஃபிக மின் இகாபிக வஅவுது பிரிதாக மின் சஹ்திக வஅவுது பிக வ மின்க. இந்த தஸ்பீஹ் எல்லாம் ஓதினார்கள். அர்த்தம், யா அல்லாஹ், உன்னுடைய மன்னிப்பை கொண்டுதான் உன்னுடைய தண்டனையை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டுதான் உன்னுடைய கோபத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன், உன்னுடைய முகம் கண்ணியமானது, என்னால் உன்னை புகழ முடியாது ரப்பே, நான் இயலாதவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் இந்த தஸ்பீகை ஓதினார்கள். ஆயிஷா சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா, இதை நீ மனனம் செய்து கொள், பிறருக்கும் இதை நீ கற்றுக்கொடு என்று ஹதீசுகளில் திர்மிதி கிதாபில் இடம்பெறுகிறது. அன்பானவர்களே, குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், இன்னைக்கு தடுக்கிறாங்கல்ல, இந்த இரவுல ஏன் யாசின் ஓதுறீங்க, முழுக்க நின்று தொழுகிறீர்கள், குர்ஆன் ஓதுகிறீர்கள், சிறப்பாக நீங்கள் செயல்படுகிறீர்கள், இப்படி தடுக்கிற கூட்டம் இருக்குமா? இருக்கும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், அரை தல்லது என்னுகா அபுதன் இதா சல்லா, ஒரு மனிதன் தொழுதால் தடுக்கக்கூடிய மனிதர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். இன்னைக்கு நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் தடுக்கிற வழிகட்ட கூட்டம் இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். அந்த கூட்டத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான், நம்முடைய குடும்பத்தார்களை பாதுகாத்தான், எத்தனையோ பெண் மக்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அன்பானவர்களே, இல்லை என்று சொல்பவர்களுக்கு எத்தனை ஆதாரங்கள் எடுத்து வைத்தாலும் அவங்க நோக்கம் எந்த அமலும் நடக்கக்கூடாது, எந்த இபாதத்தும் செய்யக்கூடாது. வழக்கம் போல போனை எடுத்து பார்த்து பன்னெண்டு மணி வரையும் ஒரு மணி வரையும் யூஸ் பண்ணிட்டு படுத்துடணும். இந்த நாளை மற்ற நாளை விட மிக சாதாரணமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வழிகட்ட கூட்டம் நினைக்குகிறது. ஆதாரத்தையும் சொன்னார்கள், இது லைஃபான ஹதீஸ், இமாம்கள் ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஒரு நிகழ்வை பல்வேறு விதமான ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டால் அந்த ஹதீஸ் லைஃபாக இருந்தாலும் அது கவிதான். அதை லைஃபாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பராத்தை குறித்து பல்வேறு விதமான ஹதீசுகள் உண்டு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அறிவிக்கவில்லை, சஹாபாக்கள் அறிவித்து தருகிறார்கள், தாபிஈன்கள் அறிவித்து தருகிறார்கள். ஷாம் தேசத்தை சேர்ந்த தாபிஈன்கள், சஹாபாக்களுடைய வாரிசுகள் ஹாலித் இப்னு மஅதான் என்ற மனிதர், மஹ்கூல் என்ற மனிதர், ஆமீர் என்ற மனிதர், ஷாம் தேசத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இந்த லைலத்துல் பராத் நிஸ்ஃபு மின் ஷஅபான், ஷஅபானுடைய பிறை பதினைந்து நாள் வந்தால் நாங்கள் இபாதத்தை அதிகமாக செய்வோம், அந்த நாளை நாங்கள் கண்ணியப்படுத்துவோம். தாபிஈன்கள் அறிவித்து தருகிறார்கள். சஹாபாக்களில் பகாரி என்ற மனிதர் அறிவிக்குகிறார், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பராத்துடைய நாள் வந்துச்சுன்னா மகரிபுல வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்து வானத்தை பார்ப்பாங்க. வானம் பார்த்து வானத்தை பார்த்துட்டு சொன்னாங்க, தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பராத்தினுடைய இரவு வந்தால் இதே போன்றுதான் மகரிபில் வெளியே வருவார்கள். தாவூத் நபி அவர்கள் வானத்தை பார்ப்பார்கள். வானத்தை பார்த்த தாவூத் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்றைய இரவில் அல்லாஹ் பாவ மன்னிப்பை தருகிறான், ரிசுக்கு வேண்டும் என்றால் ரிசுக்கை தருகிறான், எதை வேண்டுமானாலும் கேட்கலாம், அனைத்தையும் தருகிறான் என்று தாவூத் நபி அவர்கள் சொல்லிவிட்டு, ஷாயிரன் காஹினன், கவிதை பாடக்கூடியவன், ஜோசியக்காரன், சூனியக்காரன், சாஹிரன், இவர்களுக்கெல்லாம் இன்றைய நாளில் மன்னிப்பு கிடையாது என்று தாவூது நபி அவர்கள் செய்த சொல்லிய அந்த வார்த்தையை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக பகாரி அவர்கள் அறிவித்து தருகிறார்கள். அன்பானவர்களே, இந்த வளமுறை என்பது நபிமார்கள் செய்திருக்கிறார்கள். முன்னாடி வாழ்ந்த தாவூது நபி செய்திருக்கிறார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் நின்று வணங்குங்கள், பகலில் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் சிறப்புப்படுத்தி இருக்கிறார்கள், தாபிஈன்கள் சிறப்புப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நாமும் சிறப்புப்படுத்துகிறோம். புனிதமிகு இரவை இழந்து விடக்கூடாது. பல நற்பாக்கியங்களை பெற்றுத் தருகிற இரவு. ஏன் ஷாஃபி இமாம் அவர்கள் அறிவிக்கிற போது ஹம்சு லயாலி, ஐந்து இரவுகள் புனிதமானது, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற இரவு என்று அறிவிப்பு செய்தார்களே, அந்த இரவு லைலத்துல் ஜும்ஆ. இன்னைக்கு ஜும்ஆவுடைய இரவு.
இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு ரெண்டு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். நிஸ்பு மின் ஷாபான், ஷாபான் பிறை பதினைந்து இரவும் இதுதான் லைலத்துல் ஜும்ஆ, இன்றைய ஜும்மாவுடைய இரவு. இந்த இரண்டு இரவும் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற இரவு. மேலும் ஷாஃபி இமாம் சொன்னார்கள், வலைலத்துல் ஈதை, இரண்டு பெருநாட்களுடைய இரவு துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிற இரவு. வாவோடு ரஜப், ரஜப் மாதத்தினுடைய முதல் இரவும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிற இமாம் இரவு என்று ஷாஃபி இமாம் அவர்கள் அறிவித்து தந்தார்கள். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட புனிதமிகு இரவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், மகரிபிலே மூன்று யாசின் ஓதி துஆ செய்தார்கள். இந்த மூணு யாசின் என்பது எவ்வளவு நன்மை தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து தந்தார்கள். இன்ன லிகுல்லி ஷைஇன் கல்பன் வ கல்புல் குர்ஆனி யாசின். ஒவ்வொரு பொருளுக்கும் இதயம் என்பது உண்டு. அதே போன்றுதான் இந்த குர்ஆனுடைய இதயம் யாசின். ஓமன் கரஅஹா கதபல்லாஹு லஹு, யார் அந்த யாசின் சூராவை ஓதுகிறாரோ அவருக்கு பிகிராத்தில் குர்ஆனி அஷர மர்ராத்தி, ஒரு யாசின் ஓதினால் பத்து குர்ஆன்கள் ஓதிய நன்மை அவருக்கு எழுதப்படும். இன்னைக்கு மகரீப்ல நம்ம மூணு யாசின் ஓதி இருந்தா, நீங்கள் கலந்திருந்தால் முப்பது குர்ஆன் ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, எவ்வளவு ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். மேலும் நாயகம் சொன்னார்கள், குர்ஆன் ஓதப்படுகிற சபையில் சகீனத் என்ற மன நிம்மதி இறங்கும், ரஹமத்து பொழியும், மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்வார்கள். அந்த இடத்தை குறித்து, அந்த நிகழ்வை குறித்து அல்லாஹ் மலக்குகளிடம் பெருமை அளிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை ஹதீசுகளில் பார்க்குகிறோம். அது அன்பானவர்களே, புனித அமல்கள் செய்யப்படுகிற ஒரு இரவு, அற்புதமான இரவு இந்த பராத்தினுடைய இரவு. இந்த இரவில் நாம் கேட்குகிற துவா நாம் கேள்விப்பட்டிருப்போம். முஸ்தக்பிரீன் ஃபக்ஃபிர லஹு, பாவ மன்னிப்பை கேட்பவர்கள் உண்டா? கேளுங்கள், நான் மன்னிப்பு தருகிறேன். நீங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்து பாருங்கள். யாரெல்லாம் வெற்றி பெற்றார்களோ அந்த வெற்றிக்கு முன்னால் பாவ மன்னிப்பு கேட்டிருப்பார்கள். பாவ மன்னிப்பின் மூலியமாகத்தான் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். பத்ரு போர்க்களத்தில் முதல் நாளில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது துஆ செய்தார்கள். மறுநாள் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தார். குர்ஆனுடைய நீண்ட நெடிய செய்திகள் உண்டு. நிறைய நபிமார்கள் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். இக்கட்டான சூழ்நிலை வருகிற போது, சமூகத்தில் தேவை ஏற்படுகிற போது, நபியிடம் மக்கள் வந்து முறையிடுகிற போது நபிமார்கள் சொன்ன செய்தி இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுங்கள். பிரபலியமான செய்தி, நூஹு நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு மழை வேண்டுமா, குழந்தை பாக்கியம் வேண்டுமா, செல்வம் வேண்டுமா, தோட்டங்கள் வேண்டுமா, ஆறுகள் வேண்டுமா, கஷ்டப்படுறீங்களா, இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு தேடுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன லஅல்லகும் துஃப்லிஹூன். தௌபா செய்தால் வெற்றி கிடைக்கும், எது வேண்டுமோ கிடைக்கும். ஏன், இதனால் அல்லாஹ் தௌபாவிற்கு எவ்வளவு மதிப்பை தருகிறார். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறார், ஒரு நல்ல மனிதர் பாவம் செய்கிறார், அந்த பாவத்தை மலையை போன்று அவர் கருதுவார். எங்க அந்த மலை தன் மீது விழுந்து விடுமோ என்று பயப்படுவார். ஒரு கெட்ட மனிதர் பாவம் செஞ்சா மூக்கின் மீது ஈ பறப்பதை போன்று நினைப்பார். மூக்கு மேல ஈ பறந்துச்சுன்னா தட்டி விட்டுருவார். அதுபோன்று கெட்ட மனிதர் பாவத்தை சர்வ சாதாரணமாக கடந்து விடுவார் என்ற செய்தியை பதிவு செய்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸுக்கு கீழ் இன்னொரு செய்தியையும் பதிவு செய்கிறார். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியார் தௌபா செய்கிற போதுதான் அதிகமாக சந்தோஷப்படுறான் என்று சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சொன்னார்கள். ஒரு பிரயாணி வாகனத்தோடு அந்த வாகனத்தில் தண்ணியையும் உணவையும் எடுத்துக்கொண்டு போறார். போற ஒரு இடத்துல இந்த வாகனத்தை கட்டி விட்டு ஃபனாம நௌமத்தன், ஒரு குட்டி தூக்கத்தை போடுறார். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அந்த வாகனத்தை காணோம், தண்ணியும் இல்லை, உணவும் இல்லை. எவ்வளவோ தேடி பார்த்தாரு, அலைஞ்சு பார்த்தாரு, கண்ணு கட்டின வரைக்கும் அலைஞ்சாரு, கிடைக்கவே இல்லை. கடைசியா ஒரு வழி இல்லை, முயற்சிக்கு மேல கிடைக்க வாய்ப்பு இல்லை. திரும்பவும் வர்றாரு, ஃபனாம நௌமத்தன், திரும்ப ஒரு குட்டி தூக்கத்தை போடுறாரு. எந்திரிச்சு பார்த்தா அதே வாகனம், அதுல தண்ணி உணவு அப்படியே இருக்கு.